சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. சபரிமலையிலேருந்து முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலையில் ரோப்கார் வசதி அமைக்க போகிறாங்களா பம்பையிலேருந்து சன்னிதானம் வர. இப்போ அதை பற்றி தான் தெளிவான இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த மண்டல பூஜை காலத்திலேயே ரோப்கார் வசதி அமைக்க போகிறோம்னு சொல்லி நியூஸ் வந்துச்சு. அந்த டைம்லேயே ஐயப்பசாமி பக்தர்களிடையே கடும் கோபம் உண்டாச்சு. அது எதுக்காக பார்த்தீங்கன்னா, ஐயப்பசாமி வந்து தரிசனத்தில் நடந்து வந்து சாமி தரிசனம் பண்ணணும்னு விதி, அது ஐயப்பசாமியே சொன்னது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ரோப்கார் வசதியாக வச்சாச்சுன்னா எல்லோரும் அந்த ரோப் காரில் போயிட்டு ரோப் காரில் வந்துடுவாங்க. இது சபரிமலையோட புனிதத்தை கெடுக்குங்காண்டி ஐயப்பசாமி பக்தர்களே கடும் கோபம் உண்டாச்சு. இந்த டைமில் அப்போ அந்த நியூஸ் அப்படியே விட்டாங்க. ஏன்னா அடுத்தடுத்த மண்டல பூஜை மகர விளக்கு வந்ததுனால அந்த நியூஸ் அப்படியே விட்டாங்க. இப்போ மறுபடியும் அந்த நியூஸ் வந்திருக்கு. சுமார் இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலே இந்த ப்ராஜெக்ட் பண்ண போகிறாங்களாம். இது வந்து ஒன்றரை ஆண்டு நடக்குமா. ப்ராஜெக்ட்லாம் எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இது எதுக்காக பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ப- பக்தர்களை யாரும் ஏற்றுறதுக்காண்டி கிடையாது. ச சபரிமலை ஐயப்ப சாமி பூஜை பொருட்கள், அந்த அன்னதானத்துக்கான பொருட்கள் அது மட்டும் தான் கொண்டு போகிறாப்புல பிளான் வச்சுருக்கோம். அது போக வயசானவங்க, அதாவது ஹார்ட் பேஷண்ட்டு, அவங்கள மட்டும் ஏற்றி போகிறாப்புல பிளான் இருக்கு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இப்படி தான் சொல்லுவாங்க, ஐயப்ப சாமி பொருட்கள் ஏற்றுறோம்னு சொல்லுவாங்க. அப்போ கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிட்டு வயசானவங்க, இன்னும் அந்த ஹார்ட் பேஷண்ட் அவங்களாம் அப்படி சொல்லுவாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக காலம் போக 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 பக்தர்களும் ஏற ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா வருமானம் தானே, எல்லா கோயிலும் வருமானம் தான் பார்க்காங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமாக டோலி சவாரி அவங்க பெரிய பாதிப்படைவாங்க. ஏன்னா அந்த சவாரி கம்ப்ளீட்டாக நிப்பாட்ட போகிறாங்களாம். அப்போ அவங்க வாழ்வாதாரத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கும்போது, அவங்களுக்கு வந்து அவங்க வாழ்வாதாரத்துக்கு வேறு விதமாக நாங்கள் வழி பண்ணுவோம், கண்டிப்பாக அவங்க வாழ்வாதாரம் பாதிக்காது, அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் பிளான் பண்ணுவோம் அப்படி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு கூட ஒரு நல்ல தொழில் அமைச்சு வச்சுதான் வச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த ரோப் கார் வசதி வந்து பக்தர்களை ஏற்றவே கூடாது. இதுதான் நம்மளோட நோக்கம். நீங்கள் வந்து நீங்கள் சொன்ன போல் அந்த ரோப் காரில் ஐயப்பசாமிக்கு தேவையான பொருட்களை ஏற்றிங்கன்னு வச்சுக்கோங்க. வயசானவங்க வயசானவங்க கண்டிப்பாக நடந்து வந்துடுவாங்க. எத்தனையோ காலங்கள்லேருந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போலாம் ஐயப்ப சாமி வந்து ச- கோயில் வந்து ரொம்ப ஈஸியாக சபரிமலைக்கு போயிடலாம் மேலே. பழைய காலத்தில் கரடு முரடாக இருக்கும், பாதை கூட கிடையாது. அந்த காலத்துலேயே வயசானவங்க வந்துட்டு இருக்காங்க. இப்போவும் வந்துட்டு தான் இருக்காங்க. இப்போவும் சின்ன பிள்ளைகளும் வந்துட்டு தான் இருக்காங்க. ஹார்ட் பேஷண்ட்லாம் வந்துட்டு தான் இருக்காங்க. அது ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாரும் வந்துடுவாங்க. ஐயப்ப சாமிக்கு பூஜை பொருட்கள் அனுப்புன்னு சொல்லுவீங்க, அடுத்தால மக்களை ஏற்றுவீங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி சாமியோட விரதத்தை புனிதத்தை கெடுத்துருவீங்க. ஆல்ரெடி மாலை போட்டு எல்லாம் பீடி சீரட்டு தண்ணி பாக்கெலாம் போட்டுட்டு ஒரு பக்கம் ஊரில் விரதத்தை கெடுத்துட்டு இருக்காங்க. இப்போ மலையில் வர அந்த புனிதத்தையும் நீங்கள் கெடுத்துடாதீங்க. இதுதான் நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிடுறேன். இந்த ரோப்கார் வசதி அமைச்சிங்கன்னா நல்லது தான். அது வந்து ஒருபோதும் பக்தர்களை ஏற்றுற மாதிரி அந்த இது செயல்படுத்தாதீங்க. நீங்கள் இந்த ரோப்கார் அமைக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.